City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
பாகிஸ்தானில் இயங்கும் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத இயக்கமாக அமெரிக்கா அறிவித்திருப்பது இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே உள்ள கருத்து இடைவெளியை குறைக்கும் என்று சசி தரூர் தெரிவித்துள்ளார். தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளதற்கு இந்தியா பாராட்டு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சசி தரூர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற லஷ்கர் இ தைபா அமைப்பின் துணை அமைப்பான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை அமெரிக்க வெளியுறவுத்துறை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்ததை வரவேற்கிறேன். இது பாகிஸ்தானுக்கு அந்த அமைப்பை தடுத்து நிறுத்துவதற்கான அழுத்தத்தை கொடுக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் தனது வாஷிங்டன் பயணத்தின் போது பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாதுகாப்பான புகலிடத்தை பாகிஸ்தான் இன்னமும் வழங்கிக் கொண்டிருப்பதை அமெரிக்கா ஏன் வேடிக்கை பார்க்கிறது என கேட்டபோது பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அமெரிக்காவுடன் பாகிஸ்தான் ஒத்துழைப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக காபூல் விமான நிலையத்தில் 23 அமெரிக்க கடற்படையினரை கொன்ற ஆபே கேட் குண்டுவெடிப்புக்கு காரணமானவர் சமீபத்தில் சரணடைந்ததை சுட்டிக்காட்டினார்கள். தங்கள் நாட்டிற்கு விரோதமாக செயற்படும் ISI Khorasan அமைப்பு மீது அமெரிக்கா கொண்டிருக்கும் பார்வை அதன் சொந்த அனுபவத்தில் இருந்து பெற்றது அல்ல. ஆனால் பயங்கரவாதத்திற்கு எதிரான பாகிஸ்தானின் நடவடிக்கைகளின் தரம் மற்றும் நேர்மை குறித்த சந்தேகம் நமது சொந்த அனுபவத்தில் இருந்து வந்தது. தற்போது TRF அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிவித்திருப்பது இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கருத்துக்களில் உள்ள இடைவெளியை குறைப்பதற்கான ஒரு படியாகும். TRF அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக ஐநா அறிவிக்க இது உதவும் என சசி தரூர் தெரிவித்துள்ளார்.